திருக்குறள் அதிகாரம் 111 புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐந்து புலன்களாகிய இன்பங்களும் ஒளி பொருந்திய வளையல் அணிந்த மனைவியிடம் மட்டுமே உண்டு. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. நோய்களைத் தீர்க்கும் மருந்துகள் பல உள்ளன. ஆனால் காதல் நோயைத் தீர்க்கும் மருந்து அந்த காதலியே ஆவாள். தாம்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. தாம்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. தாம் விரும்பும் மனைவியின் மெல்லிய தோளைத் தழுவி தூங்கும் உறக்கத்தை விட தாமரைக் கண்ணனாகிய திருமாலின் உலகம் இனிமையானதோ? நீங்கின் தெரூஉம் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றா ளிவள். நீங்கின் தெரூஉம் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றா ளிவள். நீங்கினால் சுடக்கூடியதும் நெருங்கினால் குளிரக்கூடியதுமான புதுமையான நெருப்பை இந்த மங்கை எங்கிருந்து பெற்றாள்? வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். விருப்பமான பொருளொன்று விரும்பிய பொழுதெல்லாம் வந்து இன்பம் வழங்கினால் எப்படி இருக்குமோ அதைப் போலவே பூ முடித்த பூவையின் தோள்கள் இன்பம் வழங்குகின்றன. உறுதோறு உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். உறுதோறு உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். இந்த இளமங்கையைத் தழுவும் போதெல்லாம் நான் புத்துயிர் பெறுவதற்கு இவளின் அழகிய தோள்கள் அமிர்தத்தினால் ஆனவை என்பதுதான் காரணம் போலும். தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. தானே உழைத்துச் சேர்த்ததை பலருக்கும் பகுத்து வழங்கி உண்டு களிப்பதில் ஏற்படும் இன்பம் தனது அழகிய காதல் மனைவியைத் தழுவுகின்ற இன்பத்திற்கு ஒப்பானது. வீழும் இருவர்க்கு இனிதே வளியிடை போழப் படாஅ முயக்கு. வீழும் இருவர்க்கு இனிதே வளியிடை போழப் படாஅ முயக்கு. காதலர்களுக்கு மிக இனிமை தருவது காற்று கூட இடையில் நுழைய முடியாத அளவுக்கு இருவரும் இறுகத் தழுவி மகிழ்வதாகும்.
ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். படுக்கைக்குப் போகும் முன் சிறு ஊடல் செய்தல், தவறுணர்ந்து சமாதானமாதல், அதன்பின் கூடல் இவையல்லவா திருமணம் செய்து கொண்டவர் பெற்ற பயன்கள். அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. நூல்களாலும் நுண் அறிவாலும் அறிய அறிய முன்னைய நம் அறியாமை தெரிவது போல, நல்ல அணிகளை அணிந்திருக்கும் என் மனைவியுடன் கூடக் கூட அவள் மீது உள்ள என் காதல் சுவையும் புதிது புதிதாகத் தெரிகிறது.